ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். மனம் தளராமல் நம்பிக்கையோடு இருங்க. நல்ல யோசனைகளை மனதுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க, நல்ல சிந்தனைகளை கொண்டுட்டு வாங்க. உங்களோட சாயி உங்கள் கூட தான் இருக்கார். நம்மளோட சாயியோட அற்புதங்களையும் அதிசயங்களையும் சொல்ல முடியல, விவரித்து கூற முடியல. அவ்வளோ நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம Sai Motivation சேனல் பார்க்குற நம்மளோட சொந்தங்கள், சாய் சொந்தங்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒவ்வொரு நாளும் நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா இந்த சேனலும் கிடையாது, நானும் கிடையாது. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்காருங்க, அது மட்டும் உண்மை. உங்களோட பக்திக்கு அவர் உங்கள் கூடவே தான் இருக்கார். நீங்கள் காட்டுற அன்பு அது ஒன்று தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் நான் பாட்டு ஏதோ பேசுகிறேன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு பின்னாடி அவர் இருக்கிறத எனக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்திக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்தர்களும் சொல்கிறத கேட்கும் பொழுது அவ்வளவு அதிசயமாக இருக்குது, வியப்புக்கு அப்பாற்பட்டு இருக்குது, கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்குது. ஒன்று சொல்லுவாங்க எப்பொழுதும், கற்பனையை விட நிஜம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கற்பனைக்கு அப்பாற்பட்டிருக்கும். நம்ம கற்பனையே செய்ய முடியாது. கற்பனையை விட நிஜம் ரொம்ப இதாக இருக்குமா, ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். என்னால் வார்த்தையால் சொல்ல முடியல. அந்த மாதிரி தான் நம்மளோட சாயும் ஒரு சில லீலைகளை நிகழ்த்துறாரு, விவரித்து கூற முடியல. இந்த 2 நாள் முன்னாடி அந்த நரசிம்ம மந்திரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லியிருப்பேன். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம் யகம். நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இந்த மந்திரத்தை சொல்லி இன்றைக்கி பதிவு போடலாமா, இந்த மந்திரத்தை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பயன்படுத்த சொல்லலாமா அப்படின்னு. ஏன்னா இந்த மந்திரம் பெரியவங்க நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஆன்மீகத்தில் புதிதாக ஈடுபட்டு கொண்டிருக்கும், ஈடுபடுத்தி கொள்ள முயற்சி செய்துட்ருக்க சகோதர சகோதரிகளுக்கு இந்த மந்திரத்தோட உபயோகம் என்ன, இது எவ்வளோ பவர்ஃபுல்லானது, 4 யுகங்களாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நீங்கள் கூப்பிட்ட நேரத்தில் உங்கள் கண்ணு முன்னாடி நிற்பார். எப்பேற்பட்ட அவதாரமும் உங்களுக்காக எடுப்பார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு யோசனை, என்னடா இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தோமே, பகவானோட நாம ஜபம் ஒன்று போதுன்னு இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே அந்த அம்மா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த மந்திரம் வந்து லக்ஷ்மி நரசிம்மரோட மந்திரம், நரசிம்ம அவதாரத்தோட மந்திரம் இது. லக்ஷ்மி நரசிம்மரோட ஃபோட்டோ வந்து 5 ஃபோட்டோ கேட்குறாங்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அம்மா ஒருத்தங்க. இதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்குது. நினச்சி பாருங்கள், நம்ம எந்த கடவுளை பற்றி எந்த மந்திரத்தை சொல்லலாம்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமே, அதே கடவுளோட ஃபோட்டோ வேணும்னு கேட்குறாங்க ஒருத்தங்க. அதுவும் 5 ஃபோட்டோ நைட்டு 9 மணிக்கு. எப்போதும் அவங்க எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான் ஃபோன் பண்ண மாட்டாங்க, மெசேஜ் தான் அனுப்பி விடுவாங்க. எனக்கு எப்போதுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ண மாட்டாங்க. நான் தான் வந்து ஃபோன் பண்ணுவேன். 1 மாதம் 2 மாதம் ஆனாலும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் திடீர்னு 9 மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படி கேட்பதற்கான தேவை என்ன? அது 1 இல்லை 2 இல்லை 5 கேட்குறாங்க. என்கிட்ட ஃபோட்டோ அவைலபிள் இல்லை. சரி அம்மா நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஃபோன் வைக்கிறேன். வச்சுட்டு யோசித்து பார்த்தா ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எப்படி சாத்தியம்? வேவ் லென்த்து பாருங்களேன், பாபா எங்கே கொண்டு போய் எங்கிட்டு வந்து எப்படி அனுமதி தராருன்னு. அவங்க ஏதோ ஒரு ஊரில் இருக்காங்க. என் மனதில் ஓடுற அந்த சந்தேகத்துக்கு பாபா எப்படி விடை கொடுக்குறாரு பாருங்கள். இது மட்டுமா, இன்னும் நிறைய பேர் நிறைய நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க ஒவ்வொருத்தங்களும். ஆனால் அவ்வளோ நம்பிக்கையோடு பேசுகிறாங்க. இன்றைக்கெலாம் ஒரு சகோதரர், அவரோட பெயர் சொல்ல வேணாம், 34 வயதாகுது. அவ்வளோ நம்பிக்கையாக வந்து பேசுகிறார். திருமணம் இன்னும் ஆகலை, 34 வயதாகிடுச்சு. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கூட ஒரு கவலையாக வந்து பேசுகிறார். எனக்கு 34 வயதாகிடுச்சு, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு. ஒரே காரணம் தான் என்னென்னா, அவங்க வீட்டில் அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெலாம் வந்து திருமணம் ஆகாதனால தள்ளி தள்ளி போயிட்டு இவருக்கு லேட் ஆகிடுச்சு. அவங்க கூட பிறந்தவங்களுக்கெலாம் ஒவ்வொருத்தருக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரோட மேரேஜ் வந்து தள்ளி தள்ளி போய் இப்போ 34 வயதாகிடுச்சு. பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, எப்படியும் முடிஞ்சிடுங்கிற அந்த நம்பிக்கையோடு பேசுகிறாரு. சாய் இருக்கார் அண்ணா, அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு அவ்வளவு வியப்புக்கு அப்பாற்பட்டிருக்காரு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், சோதனைகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டு சாய் என் கூட இருக்கார், அவர் பார்த்துக்குவாருன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், எத்தனையோ பேருக்கு சாய் வந்து நல்ல வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேருக்கு இந்த 4 வருஷம் 5வது வருஷம் போயிட்டுருக்கு. இந்த 5 வருஷத்தில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எத்தனையோ பேர், நான் அந்த குவைத்தில் இருக்கும்போதெல்லாம் வீடியோ போடுவேன். அப்போலாம் அந்த லைவில் வரும்போது அவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு. அதில் எத்தனையோ நண்பர்கள் நல்லபடியாக அவங்களோட வேண்டுதல்லாம் நிறைவேறி அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. முதல் வாழ்க்கை, முதல் திருமணம் வந்து சரியாக அமையாமல் இரண்டாவது வாழ்க்கை நல்லபடியாக செகண்ட் மேரேஜ் ஆகி நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. என் நல்ல ஒரு சகோதரி, பேர் சொல்ல வேணாம், 2-3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேறு இருக்குது. அந்த குழந்தையோடு சேர்த்து ஒரு நல்ல மனிதர் அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அவங்கள, அந்த சகோதரி, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி. சாய் சச்சிதம் கொடுக்கும்போது சொல்கிறாங்க என்கிட்ட, கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம குவைத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு 4-5 பேருக்கு வேலை ரெடி பண்ணி தரும்போது அந்த சகோதரிக்கு வந்து பெங்களூரில் வந்து வேலை வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வேலை சரியில்லை நின்றுட்டாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோடு ஏற்றுக்கிட்டார் அவர், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் 2-3 சகோதரிகள் சகோதரர்களும் கூட இரண்டாவது லைஃப் நல்லபடியாக வந்து அமைந்தது. முதல் வாழ்க்கை தோல்வியில் முடிந்தால் கூட மீண்டும் ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுத்தாரு நம்மளோட சாய். கொடிய நோயிலிருந்து நிறைய பேர் வந்து மீட்டு கொண்டுட்டு வந்தார். தாய் தந்தையை இழந்தாங்க நிறைய பேர் கொரோனாவில். அந்த கொடிய வியாதியினால் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆதரவாக இருந்து அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடத்தி வைத்தாங்க. நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு அம்மா அவங்களோட மகளுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க, திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு. கொரோனாவிலேருந்து இறந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லபடியாக திருமணமானது சாய் நடத்தி கொடுத்தாரு. தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து பல பேரோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிருக்காரு. கைவிடப்பட்டவங்க ஒருத்தங்க, குழந்தையே பிறக்காது உனக்கு அப்படின்னு 10 வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க டெஸ்ட் டியூப்பு அது இதுன்னு என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நார்மலாகவே அவங்க வந்து கன்சீவ் ஆனாங்க, எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்காமல். திருச்சி மலைக்கோட்டை வாசலில் நின்று என்கிட்ட சச்சிதம் புக்கு வந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 7 மாதம் 8 மாதம் கர்ப்பிணியாக வந்து நின்று இன்னும் 1 மாதம் 1.5 மாதத்தில் எனக்கு வந்து வளைகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில் வாசலில் தான் அவங்களோட வீடுமே. அந்த கிரிவலம் அந்த மலையை சுற்றி வர இடத்துல அவங்களோட வீடு வந்து அமைந்திருக்கு. இது மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தாச்சு. சாய் சச்சிதம் புக்கு இங்கேருந்து யூஎஸ்க்கு வந்து அனுப்புகிறோம், அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். பழனியிலேருந்து ஒருத்தர் இங்கேருந்து வராங்க, சென்னைக்கு போகிறாங்க. சென்னைக்கு போகிறேன் அவங்கள்ட்ட வந்து ஒரு 15 புக் கொடுத்து விட்றேன். அந்த 15 புக்கு அமெரிக்காவுக்கு போகுது. அங்கேருந்து ஒருத்தர் வந்து அங்கே நம்ம இருக்கிற சாய் சொந்தங்களுக்கு ஒரு 15 பேருக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. அதில் ஒருத்தங்க அந்த சாய் சகோதரி. அந்த புக்கு போது அன்றைக்கி கரெக்டாக அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. நான் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், யூரின் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து அந்த கிட்டில், யூரின் டெஸ்ட் கிட்டில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது வந்து பாசிட்டிவ் காமிக்குது. நான் முதல்ல உங்கள்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு அதிசயமாக இருக்குது. கரெக்டாக அந்த புக்கு போய் சேருது. 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இந்த மாதிரி எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, ரொம்ப நாள் கழித்து பேசுகிறாங்க. 3 வருஷம் 2 வருஷம் கழித்து நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன், இப்போல்லாம் சேனல் பார்க்கறதுக்கு கூட டைம் இல்லை, என்னோடய குழந்தை என் குடும்பம்னு சொல்லிட்டு பிஸியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மனக்கவலைகளோடு நம்மளோட சேனல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்மளோட சாய் இருக்கார், பல அதிசயங்களை அற்புதங்களை நாள்தோறும் வந்து நிகழ்த்திக்கிட்டே இருக்கார். இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்ருக்கேன் உங்ககிட்ட நான் அது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். தைரியமாக நிம்மதியாக இருங்க. உங்களோட சோதனைகளும் வேதனைகளுக்கும் முடிவுக்கு வரும், வந்து விட்டது. சாய் உங்கள் கூட தான் இருக்கார். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது செய்வார். உங்களோட வாழ்க்கையும் சாயோட அற்புதத்திற்கு ஒரு சாட்சியாக அமையும். மன அழுத்தத்தில் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. கூட இருக்கிறவங்க ஓரளவு தான் எல்லாமே. உங்களுக்கான வாழ்க்கை இந்த ஒரு பிறவி உங்களுக்காக வாழுங்க. மற்றவங்களுக்காக வாழ்க்கையை வந்து அடமானம் வைக்காதீங்க. எதையாவது போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்காதீங்க. கூட இருக்கிறவங்க தப்பாக நினச்சிக்கணும். குடும்பத்தில் இருக்கவங்க கூட பல நேரங்களில், சில நேரங்கள் கிடையாது, பல நேரங்களில் பல நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்க கூட வந்து நேரிடும். அந்த நேரத்துலலாம் பகவான்கிட்ட சரணடைஞ்சிட வேண்டியதுதான். சிவனேன்னு சரணடைஞ்சாலும் சரி, ராமான்னு சரணடைஞ்சாலும் சரி, கிருஷ்ணான்னு சரணடைஞ்சாலும் சரி, இல்லை சாயோட பாதத்தில் போய் சரணடைஞ்சிருங்க. எல்லாத்துக்கும் சமமானவர் அவர்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழுங்க. இன்றைக்கி ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறேன், உதியும் சாய் தவணமஞ்சரி புக்கும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன், நிறைய பேர் வந்து தவணமஞ்சரி புக்கு, காலபைரவர் கயிறுலாம் கேட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிட்டுருக்கேன். சீக்கிரமாக எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்பிடுறேன். இன்னும் நிறைய பொருட்கள் கூட கேட்டிருக்கேன். சாயப்பாவோட சிலைகள், ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை இதெல்லாம் கூட கேட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் கேட்ட பொருட்கள் நிச்சயமாக வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒருத்தங்க சொல்கிறாங்க, ஒரு அக்கா ஒருத்தங்க, குழந்தைகள்லாம் நல்லா பெரிய பெரிய குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு திருமணமாகிற வயதில் குழந்தைகள் இருக்காங்க. என்னன்னு தெரில, திடீர் திடீர்னு எனக்கு இப்போ வந்து அழுகை வருது, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, திடீர்னு என்னன்னே தெரில, சடனாக அந்த மாதிரி ஆகுது சில நேரத்தில் அப்படின்னு. சாமி கும்பிடுங்க. சாமி உங்களோட மன பாரத்தை சாமிக்கிட்ட இறக்கி வச்சுட்டு அடுத்தது உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிங்க. என் பிரார்த்தனை எப்போ நிறைவேறுன்னு சொல்லிட்டு அழுது புலம்பிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வேண்டுதல், எப்போ பார்த்தாலும் ஏதாவது பூஜை புனஸ்காரம்னு சொல்லிட்டு இதுலேயே இருக்காதீங்க. கொஞ்சம் வெளியே வாங்க. முக்கியமாக இது யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருக்கும் கிடையாது, முக்கியமாக இந்த 40, 35, 40 இந்த மாதிரி வயசில் இருக்கவங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் வாழ வேண்டிய வயசு. பிடிச்ச மாதிரி பாட்டு கேளுங்க, மியூசிக்கில் கவனம் செலுத்துங்க. கூட யாரும் இல்லை, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா நினைக்காதீங்க. நான் சொல்லியிருக்கேன், சாமி இருக்கார், கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார், கிருஷ்ணா இருக்கார், எப்படி வேணால் வாழ்க்கையை வந்து வாழலாம், உங்கள் கையில் தான் இருக்குது. முதல்ல நீங்கள் உங்களை வந்து லவ் பண்ணணும், உங்களை நீங்கள் வந்து அழகாக வந்து வச்சுக்கணும். அதான் அவங்கள்ட்ட சொன்னேன், நல்லா பாட்டு கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மியூசிக் கேளுங்க, உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். இல்லையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தலை சீவிக்கோங்க, உங்களை நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 2-3 தடவை போயிட்டு கண்ணாடியில் உங்களை நீங்களே பாருங்கள். உடம்பு உடல்நிலையை கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க. நிறைய பேர் சரியாக சாப்பிடாம கொள்ளாமல் ரொம்ப வெயிட் போட்டுக்கிட்டு, சில பேர் ரொம்ப மெலிஞ்சு போகிறது, கண்ணா பின்னான்னு விரதம் இருந்து. முதல்ல உங்களை பார்த்தா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த மன அழுத்தத்துலலாம் மாட்டாமல் இருக்க முடியும். பார்த்தா நீங்கள் நிமிர்ந்து நிற்கணும். உங்களை பார்த்தா உங்களுக்கு வந்து அந்த குட் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகணும். என்னை சுற்றி நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் யோசித்து பாருங்கள். நல்லா பிரைட்டான ட்ரெஸ் போடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிறதே நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து போடுங்க, அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு.
அதுக்காக நாளைக்கே போயிட்டு தீபாவளி கொண்டாடுங்கன்னு சொல்ல வரல. இருக்கிற காசெல்லாம் வச்சு நல்லா எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா பல பேர் வந்து வாழ்க்கையை வந்து அப்படி தான் வந்து வாழ தெரியாமல் வாழ்க்கையை வந்து விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. நல்லா வயசு இருக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணணும். தவறாக எதுவும் எடுத்துக்க வேணாம். என்னடா இது ஆன்மீக பதிவாக இல்லை வேறு எதுவுமா நினச்சிக்காதீங்க. ஏன்னா பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கணும். உங்களை பார்த்தா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். தலை கூட ஒழுங்காக சீவாமல் எப்போ பார்த்தாலும் வீட்டில் தானே இருக்கோம், நம்மளை யார் வந்து பார்க்க போகிறா அப்படின்னு. வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, நல்லா ஜம்முன்னு இருக்கணும். வேலைக்கு போகிறவங்களும் அதே மாதிரி தான். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே போகக்கூடாது. சடனாக ஒரு நாள் வந்து என்ன பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு வந்து போகணும். ஒரு நாள் இப்படி, ஒரு நாள் அப்படி, அந்த மாதிரிலாம் நீங்கள் போகணும். வெளியே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். கரெக்டான உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டிங்கான ட்ரெஸ் வந்து போட்டுக்கோங்க. எந்த ட்ரெஸ் போட்டால் நீங்கள் வந்து ரொம்ப தன்னம்பிக்கையோடு வந்து உணர்றீங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ் வந்து போடுங்க. அந்த மாதிரி கலரில் வந்து ட்ரெஸ் எடுத்து போடுங்க. இன்றைக்கெலாம் உங்களுக்கு மனசோர்வு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டால் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வந்து உணர்வாங்க. சில பேருக்கு வந்து ப்ளூ பிடிக்கும், சில பேருக்கு வந்து பிளாக் பிடிக்கும். ஆனால் கருப்பு போட்டுட்டு போனால் வெளியே வந்து ஏதாவது சொல்லுவாங்களோ, நெகட்டிவ் எனர்ஜி வந்துருமோன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இருக்கிற எல்லா கலரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கடைசியில் கருப்பு தான் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது கலர் மாவு, கலர் பவுடர்லாம் வச்சுருப்பீங்க, கோல மாவு இதெல்லாம் வச்சுருப்பீங்க. எல்லா கலரையும் எடுத்து போட்டு கோல மாவுலாம் இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கருப்பு தான் வரும். பிளாக் கலர்னால ஏதோ நெகட்டிவ் எனர்ஜிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் கண்டுக்காது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா போட்டுக்கோங்க, ஒன்றுமே தவறு கிடையாது. பகவான் கிருஷ்ணரே கருப்பு தான். நம்ம தான் இன்றைக்கி வந்து அவரை அழகழகாக டிவியில் வந்து அழகாக வந்து பார்த்துட்ருக்கோம். வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கார். ஆனால் கிருஷ்ணர் வந்து அவ்வளோ கருப்பாக இருப்பாராம். பண்டைய புராணங்கள் இதிகாசங்களெல்லாம் அப்படி தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம டிவியில் பார்க்குறது, சினிமாவில் பார்க்குறது, நாடகத்தில் பார்க்குறதுலாம் கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து காமிப்பாங்க. அந்த மாதிரி தான் சாயியும் அப்படி தான். சாயினாலே வந்து அப்படியே இப்போ வயதான தோற்றத்தில் தள்ளி தடுமாறி நிற்கிற மாதிரி தான் நம்மளோட உருவங்கள் வந்து. ஏன்னா கடைசி காலகட்டத்தில் அவர் அப்படி தான் இருந்தார். அவரோட ஒரிஜினல் புகைப்படம் அப்போ தான் அது எடுக்கப்பட்டது. ஆனால் அவர் ஷீரடிக்குள்ளே வரும்போது அந்த 16 வயது பாலகனாக வரும்போது அவ்வளவு அழகாக இருப்பாராம். அவ்வளவு அழகாக இருப்பாராம் சாய்.
நம்ம பாபா வயசானதுக்கப்புறமும் அழகாக தான் இருந்தார். அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வரல, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழுங்க, யாருக்காகவும் அடமானம் வைக்காதீங்க. தயவு செய்து மற்றவங்கள பற்றி சிந்திச்சு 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 உங்களோட வாழ்க்கையை விட்டுறாதீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை. கடவுள் அற்புதமான ஒரு பிறவியை வந்து கொடுத்துருக்காரு. ஆன்மீகத்தில் போகிறோம், நல்லதை சிந்திப்போம், நல்லது நடக்கும். கூடவே இந்த கர்ம வினையெல்லாம் நீங்கி நம்ம பகவான்கிட்ட சரணடைவதற்காக முயற்சியும் செய்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டு, நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த ஒரு உபத்திரவமும் கொடுக்காம, மற்றவங்க கொடுக்குற உபத்திரவத்தை பெரிய அளவில் நம்மளோட மனதில் ஏற்றுக்காமல் ஒதுக்கி வச்சிருங்க. யார் எந்த உபத்திரவம் செய்தாலும் கோவப்படாமல் ஒவ்வொரு நாளையும் நம்ம சாய் மீது பக்தியோடு கடந்து செல்வோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய் நடத்தும் அற்புதங்களுக்கும் லீலைகளுக்கும் உங்களோட வாழ்க்கையும் நிச்சயமாக சாட்சியாக அமையும். இது கண்டிப்பாக நடக்கும், இது சத்தியம். நீங்கள் எல்லாருமே சாய்கிட்ட வந்து நன்றி சொல்வீங்க. இந்த பதிவை கேட்டுட்டு ஒவ்வொருத்தரும் நன்றி சொல்வீங்க. இந்த பதிவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த 4-5 வருஷத்தில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து பார்த்துருக்கோம். நம்ம Sai Motivation சேனலில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து கேட்டிருப்போம். அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான சக்தியை கொடுங்க சாயின்னு சாய்கிட்ட கேளுங்க. அதிலிருந்து மீண்டு வருவதற்கான சக்தியையும் கொடுப்பாரு, பாதையையும் காட்டுவார். கூடவே அவரும் வந்து உங்களுக்கு உதவியும் செய்வார். எந்த ரூபத்தில் வேணாலும் உங்களோட சாயி உங்கள் கூட வருவார், உங்கள் கூட தான் இருக்கார். அதை முழு மனதோடு நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.